பரலோகத்திலே சமாதானமும் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக.
மகிமை. ஆமென். அவர் இறங்கி வரும்போது என்ன பாடுனாங்க? அவர் பிதாவினிடத்திலிருந்து இப்ப இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் தூதர்கள் நின்று அங்க ஆர்ப்பரித்தாங்க, மொத்த தூதர்களும். அதை ஒரு நிமிஷம் வாசிங்களா? லூக்கா 2 பிள்ளையை 2:12 பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணையில் கிடத்தியிருக்க காண்பீர்கள்.
இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார்.
இதுவே உங்களுக்கு அடையாளம். அந்த சனமே பரமசேனையின் திரள் அந்த தூதருடனே தோன்றி உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று தேவனை ஸ்தோத்தரித்தார்கள். நான் சொல்றது சரியா விளங்குதா? சென்ட் ஆஃப் பார்ட்டி கரெக்டா இருக்கா? வரும்போது ஆர்ப்பரிக்கிறாங்க. யார் ஆர்ப்பரிக்கிறாங்க? தூதர்கள், பரமசேனையின் திரள். போகும்போது இப்ப யார் ஆர்ப்பரிக்கிறாங்க? சீசர்கள். சென்ட் ஆஃப் பார்ட்டி வேற மாதிரி இருக்கு. வரும்போது அவருக்கு தூதர்கள் ஆர்ப்பரித்தார்கள், போகும்போது மனுக்குலமே ஆர்ப்பரித்தது. நான் சொல்லுகிறேன், நீங்க போகிற இடத்துல உங்களை குறித்து, உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளை குறித்து மனுக்குலமே ஆர்ப்பரிக்கும். மா கபாரா சேரலப்ரே மா கோரா சாரலப்ரா. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம். இப்ப என்னன்னா, இயேசு கிறிஸ்து பூமிக்கு வராத வரைக்கும் பெரிய சமாதானம் அங்க இல்ல, பூமியில இல்ல. அதனாலதான் சொன்னாரு, போகும்போது சொல்றாரு, இப்பொழுது நான் என்னுடைய சமாதானத்தையே இங்கு வைத்து போகிறேன். இயேசு கிறிஸ்து வந்தோன்ன பூமியில சமாதானம் உண்டாகுது. அது வரைக்கும் சமாதானம் கிடையாது. ஏன்னா அது வரைக்கும் அழுகை, அது வரைக்கும் வேதனை, அது வரைக்கும் துக்கம், அது வரைக்கும் பாடுகள் இருந்தது. சிலருக்கு பண பிரச்சனை, சிலருக்கு சரீர பிரச்சனை, சிலருக்கு எதிர்த்த வீட்டு பிரச்சனை, சிலருக்கு கணவன் பிரச்சனை, சிலருக்கு மனைவி பிரச்சனை, சிலருக்கு மாமியார் பிரச்சனை, இப்படி எல்லா பக்கமும் சமாதானம் இல்லை. அதனாலதான் சொல்லிட்டாரு, நான் என்னுடைய சமாதானத்தில் நடுவில வைத்து போகிறேன். அவர் வந்தப்ப சமாதானம் வந்துச்சு. ஏன் தெரியுமா? குருடனை சுகமாக்கி ஒரு சமாதானம். அவனுக்கு சமாதானம் ஏன் இல்லை? எனக்கு கண்ணு தெரியல, ஒருத்தனுக்கு என் காது கேட்கல, புரியுதுங்களா? ஒருத்தனுக்கு சப்பானியா கிடக்குறான் 38 வருஷமா, அவன் வாழ்க்கையில சமாதானமே இல்லை. என் பிள்ளை மரிச்சிருச்சு, ஜபாலய தலைவன், அவனுக்கு சமாதானம் இல்லை. வாழக்கூடிய புள்ள மரிச்சிருச்சு. இந்த நாளிலாகிலும் நீ அவரை அறிந்தேயானால் நலமாயிருக்கும். ஆமென். எது எந்த நாள்? எதை சொல்லிட்டு இருக்கிறாரு? எதை பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு? இந்த குருத்தோல ஞாயிறை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த குருத்தோல ஞாயிறுல ஜனங்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது வரைக்கும் அவரோட இருந்த சீசர்கள் அவர் செய்த அற்புதங்கள் எல்லாத்தையும் கண்டு அவரை ஸ்தோத்திரம் பண்றாங்க, அவருக்கு துதி பாடுறாங்க, தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். அந்த நேரத்துல தான் சொல்றாரு, லாஸ்ட் வரியில வரும்போது நீங்க அதை வாசிங்க, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நாளில் ஆகிலும் நீ என்னை அறிந்தானால் நலமா இருக்கும். ஏன்னா அறிந்தவன்லாம் பாட ஆரம்பிக்கிறான், அறிஞ்சவன்லாம் துதிக்க ஆரம்பிக்கிறான், அறிஞ்சவன்லாம் ஓசன்னான்னு சொல்லி ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அறியாதவர்களோ தூரத்தில் இருந்து இவர் யாரு, இவர் என்ன, இவர் என்ன பண்றாரு, ஒண்ணுமே புரியலையே. பரிசேயரோ சதுசேயரோ ஆயிரம் கேள்விகளை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏன் துதி பாடுறாங்க, நீர் யாரு, நீ எந்த அதிகாரத்துல வந்து இதெல்லாம் செய்கிறீரு? அப்ப என்ன சொல்றாருன்னா, இந்த நாளில் நீ அறிந்தேயானால், மத்தேயுல இருக்குது 22ஆவது அதிகாரம் நினைக்கிறேன். இந்த நாள்ல நான் சொல்றேன், இந்த நாள்ல இந்த விஷயங்களை நீங்க அறிஞ்சிருக்கலாம். எதுக்காக அவர் வந்து இந்த குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது எனக்கு இது வரைக்கும் தெரியல. ஆனா நேத்து தெரிஞ்சிச்சு நைட்டு, இது ஒரு செலிப்ரேஷன். ஆமென். நிறைய பேர் கழுதை பத்தி எடுத்துருவாங்க, கழுதை கழுதை கழுதை. எனக்கு கழுதையில வேணாம், எனக்கு உன்னதத்தில் இருந்து வருகிற தேவ மைந்தனுக்கு அப்படின்னா நாம ஆர்ப்பரிப்பது அவருக்கு பிரியமானது. ஏன்னா இந்த அவங்க சொல்ல எல்லாம் பாதி ஜனங்க அவரை துதிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, மீதி ஜனங்கள்லாம் இவர் யாராங்கிற கேள்வியில இருக்கு. அதான் உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நாளில் ஆகிலும் நீ என்ன அறிஞ்சிட்டீங்கன்னா, ஏன்னா உலகமே என்ன போற்றுது, உலகமே என்ன புகழுது, இத்தனை ஜனங்கள் பின்னால வர்றாங்க, இப்பவாவது என்னை பத்தி தெரிஞ்சுக்கப்பா, நான் யாரு, இன்னைக்காவது என்னோட வல்லமை புரிந்து கொள், என் மீது இருக்கிற அபிஷேகத்தை புரிந்து கொள் அப்படிங்கும் போது எல்லாம் ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நலமா இருக்கும். இல்லை அப்படின்னா சொல்றாங்க, பார்க்கவே மாட்டடா இனிமேல் நீ. ஆனா அவரை துதிக்கிற ஜனங்கள் அவரை பார்ப்பீர்கள், அவரை ஆராதிக்கிற ஜனங்கள் பார்ப்பீர்கள். கம்பீர சத்தத்தோடு எழும்போது அவரை நீங்கள் பார்ப்பீர்கள்.